கேள்வி கேட்டு கேட்டு கேட்குறது கேள்வி, கேட்டு ஜெயிக்கிறது தான் கேள்வி. Hear it and கேட்டு hear it, that is கேள்வி. கேள் கேள்வி கருவி. கேள்வினா here it கேட்குறது. சுன்னேகா ஐ சுன்னேகானா ஐக்னா ஹை. ஓகே, ஸோ கேள்வி கேட்டு எல்லாம் ஒன்று தான். கேள்வினா கேட்குறது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சாங் கேட்டு. கேட்டுக்கோடி உருமி மேளம், போட்டுக்கோடி புகதாளம், பாட்டுக்கோடி உன் மாமங்கிட்ட பட்டி காட்டு ரக ரகம். அடுத்து கோடி உன் மாமங்கிட்ட பட்டி காட்டு ரக ரகம். குடுபி அங்கிள் என்ன செய்ய உன்னோடு, யோ my beauty அவன் கையில் என் ஆட்டம் என்னோடு. மேலை நாடெங்கும் போவோம், நாகரிகங்கள் காண்போம், அலை மாற்றுங்கள் அங்கே, அலை மாற்றுங்கள் இங்கே, அலை மாற்றுங்கள் இங்கே. முன்னோரெல்லாம் மூடர்களெல்லாம் நமக்குண்டு பண்பாடு, அடியம்மாடி நமக்குண்டு பண்பாடு. தாழ் தெரியும் ஆடையை மாற்றி தமிழ் மகள் நடை போடு, அம்மா தமிழ் மகள் நடை போடு. நீ போல என் இரண்டு காதல் பேசம்மா, என்னை எல்லாம் பேசி பேசி ஆசை தீரம்மா. கேட்டுக்கோடி உருமி மேளம், போட்டுக்கோடி புகதளம், பார்த்து கோடி உன் மாமங்கிட்ட பட்டி காட்டு ரக ரகம். டுட்டு டடட்ட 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 டட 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 டட. Bye, see you.